ஒரு முறையாக வேதத்தின் அடிப்படையிலிருந்து நம் ஆண்டவரை ஆராதிப்பதற்காக முயற்சி செய்வோம்.
ये हमारा जो आदत है, हम जब कभी भी हम कलीसिया में इकट्ठे होते हैं, हम पहले परमेश्वर आज अपने आप को किस प्रकार प्रकट करना चाहता है उस प्रकार का उनका गुण को अध्ययन करते हुए हम आराधना में आगे बढ़ते हैं।
இது நம்முடைய பழக்கமாக இருக்கிறது. எப்போதெல்லாம் நம் ஆண்டவரை ஆராதிக்க வருகிறோமோ ஆண்டவர் தம்முடைய குணாதிசயத்தை எப்படியாக வெளிப்படுத்த விரும்புகிறார் என்பதை தியானித்தவர்களாக நாம் ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்கிறோம்.
जैसा हम जानते हैं और हमेशा हमारा जो बड़े भैया कहते हैं, जितना हम परमेश्वर को जानेंगे उतना ही हम परमेश्वर का निकटता में जा सकते हैं।
நாம் எப்படியாக அறிந்திருக்கிறோமோ, நம்முடைய படேபையா அடிக்கடி சொல்லுகிற பிரகாரமாக எவ்வளவாக நம் ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்ளுகிறோமோ அவ்வளவாக அவருடைய அவரிடத்திலே நாம் நெருங்கி சேர முடியும்.
जितना परमेश्वर का निकटता में जाएंगे उतना ही परमेश्वर का इच्छा क्या है उसको हम समझ सकते हैं।
நாம் எவ்வளவாக ஆண்டவரை கிட்டி சேர்கிறோமோ அப்போதுதான் ஆண்டவருடைய சித்தம் என்னது என்பதை நாம் அறிய முடியும்.
और जितना हम जानेंगे उतना ही परमेश्वर की इच्छा को हम पूरा कर सकते हैं।
நாம் எவ்வளவாக அறிந்து கொள்ளுகிறோமோ அவ்வளவாய்த்தான் நம்மால் அதை நிறைவேற்றவும் முடியும்.
आज भी हम कोशिश करेंगे जिस परमेश्वर को हम आराधना करने के लिए यहाँ इकट्ठे हैं वो कौन है।
இன்றும் கூட நாம் ஆராதிக்க வந்திருக்கிற தேவன் யார் என்பதை நாம் அறிவதற்கு முயற்சி செய்வோம்.
मेरे साथ खोलिएगा एक सौ सैंतालीस भजन संहिता
என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம்,
और उसका चार और पांच पदों को हम सुनेंगे।
அதனுடைய நான்காவது ஐந்தாவது வசனங்களை நாம் கேட்போம்.
भजन संहिता एक सौ सैंतालीस और उसका चार और पांच।
சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு நான்கு ஐந்து.
वो तारों को गिनता और उनमें से एक एक का नाम रखता है। हमारा प्रभु महान और अति सामर्थी है, उसकी बुद्धि अपरंपार है।
அவர் நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பேரிட்டு அழைக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாயிருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது.
यहां हम परमेश्वर को हम देखते हैं।
இங்கே நம் ஆண்டவரை குறித்து பார்க்கிறோம்.
यहां लिखा है हमारा परमेश्वर महान है
இங்கே ஆண்டவரை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது அவர் பெரியவர் என்று சொல்லி,
और वो ऐसा ज्ञान और बुद्धि रखने वाला है।
அவர் அப்படிப்பட்ட மகத்துவமான அறிவையும் ஞானத்தையும் உடையவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
और उनका बुद्धि के बारे में लिखा अपरंपार है।
அவருடைய அறிவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, அது அளவில்லாதது என்று சொல்லி.
तो आज हम ऐसा परमेश्वर को आराधना करने के लिए आए हैं,
இன்றைக்கு நாம் இப்படிப்பட்ட தேவனை ஆராதிப்பதற்காக வந்திருக்கிறோம்.
वो साधारण परमेश्वर नहीं है, वो असाधारण परमेश्वर है।
அவர் சாதாரணமானவர் அல்ல, அவர் அசாதாரணமானவர்.
इसलिए वो साधारण मनुष्य के जीवन में असाधारण कामों को कर सकता है।
எனவேதான் அவர் சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையிலே அசாதாரணமான காரியங்களை செய்யக்கூடும்.
आज सुबह के वक्त में आप जो परमेश्वर के पास आए हैं आराधना करने के लिए,
இந்த காலை வேளையிலே நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே அவரை ஆராதிப்பதற்காக வந்திருக்கிறீர்கள்.
आपके समस्या या आपका जरूरतें आपके सामने पहाड़ जैसा दिखाई पड़ता होगा,
உங்களுடைய தேவைகள், உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு முன்பாக மலை போல தென்படலாம்.
या आपके सामने आपका शारीरिक कमजोरी क्यों न हो या भविष्य की बातें क्यों न हो, बहुत बड़ा घबराहट के साथ आपको सामने दिखाई पड़ता होगा।
அல்லது ஒருவேளை உங்களுடைய சரீரத்தின் பலவீனம் உங்களுக்கு முன்பாக மிகுந்த கலக்கத்தை கொண்டு போகிற ஒரு பெரிய காரியமாக தென்படலாம்.
आपको लगता है मैं इसको पार नहीं कर सकता हूं,
உங்களுக்கு ஒரு வேளை இப்படியாக தோன்றலாம், என்னால் இதை தாண்ட முடியாது.
आपको लगता होगा मैं मैं इसको सामना नहीं कर सकता हूं।
உங்களுக்கு ஒரு வேளை இப்படியாக தென்படலாம், இதனால் இதை என்னால் எதிர்கொள்ள முடியாது.
लेकिन आज हमारे लिए एक परमेश्वर है।
ஆனால் இன்றைக்கு நமக்காக ஒரு தேவன் உண்டு.
बच्चे बड़े हम सबको ही जैसा हम गाएं वैसा ही हमेशा हमेशा हम परमेश्वर के उपस्थिति में आनंद के साथ आराधना कर सकते हैं।
சிறியோரே பெரியோரே எப்படியாக நாம் பாடினோமோ அதே போல நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவருடைய சமூகத்திலே சந்தோஷமாய் இருக்க முடியும்.
क्यों मालूम है?
ஏன் தெரியுமா?
हमारे पास ऐसा एक परमेश्वर है, वो महान है।
நம்மிடத்திலே அப்படியாக ஒரு தேவன் உண்டு. அவர் மகத்துவம் உள்ளவர்.
हमारे समस्याओं से बहुत कई गुना बड़ा परमेश्वर है।
நம்முடைய பிரச்சனைகளை காட்டிலும் உயர்ந்தவர் அவர்.
हमारा परमेश्वर का बुद्धि अपरंपार है।
நம்முடைய தேவனின் அறிவு அது அளவில்லாதது.
इसलिए हम किसी भी बातों का चिंता किए बिना हम आनंद के साथ एक और बार परमेश्वर को आराधना कर सकते हैं।
எனவேதான் நாம் எந்த காரியத்தை குறித்திலும் கவலைப்படாமல் சந்தோஷத்தோடு அவரை ஆராதனை செய்ய முடியும்.
इसलिए ये भजन संहिता को जो ले, लेखक कहता है सबसे पहला वचन में
எனவே இந்த முதல் சங்கீத இங்கே சங்கீதத்தில் முதல் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது,
यहां लिखा है, यह की स्तुति करो।
நீங்கள் இங்க கர்த்தரை துதியுங்கள்.
और आखिरी लाइन में वहां लिखा है उसकी स्तुति करनी मनभावनी है।
அங்கே கடைசியாக எழுதப்பட்டிருக்கிறது, துதித்தலே இன்பத்துக்கு இன்பமும் ஏற்றமாய் இருக்கிறது என்று சொல்லி.
हम एक ही उचित काम कर सकते हैं।
நாம் நாம் ஒரே பிரதானமான காரியத்தை செய்ய முடியும்.
हाँ, महान परमेश्वर हमारे लिए है, इसलिए हम आनंद के साथ आराधना कर सकते हैं।
மகத்துவம் உள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நான் சந்தோஷத்தோட அவரை ஆராதிக்க முடியும்.
कल जब मैं शाम को ये वचनों के ऊपर थोड़ा समय देख रहा था,
நேற்று சாயந்தரம் இந்த வசனத்தின் மேலே நான் கொஞ்சம் பார்த்து கொண்டிருந்த பொழுது
ये जो चार जो पद में लिखा है वो ताराओं को गिन है
இங்க நான்காவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அவர் நட்சத்திரங்-, நட்சத்திரங்களை எண்ணுகிறார் என்று சொல்லி, அவைகளை பெயர் சொல்லி அழைக்கிறார் என்று சொல்லுகிறது.
और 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 नाम लेके बुलाता है। मैं थोड़ा सा मन किया गूगल में देखेंगे कितना ताराएं हैं,
நான் கொஞ்சம் அப்படியே யோசித்து பார்த்தேன், கூகுள்ல எவ்வளவு நட்சத்திரம் இருக்கு என்று சொல்லி.
पता नहीं एग्जैक्ट नंबर, शायद आप जानते होंगे। मैं जल्दीबाजी में थोड़ा सा गूगल पेज को ट्राई किया और एक एक पेज में एक एक नंबर है।
நான் எனக்கு தெரியல கரெக்டா என்னன்னு சொல்லி, நீங்களும் ஒருவேளை ட்ரை பண்ணியிருப்பீங்க. நான் கூகுள்ல பார்க்கும்போது ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாதிரி நம்பர் வருது.
हमारे स्कूल के टीचर से आ, पूछने का मन किया, लेकिन लेट होने के चलते मैं नहीं पूछा।
நான் ஸ்கூல் டீச்சர்ஸ்ட்ட கேட்கணும்னு விரும்பினேன், ஆனா லேட் ஆனனால கேட்க முடியல.
पहला जो वेबसाइट है उसमें ये लिखा था,
முதல் வெப்சைட்ல இப்படியாக எழுந்து-, எழுதப்பட்டிருந்தது.
उनको भी पता नहीं, उसको बताने के लिए उनके पास भी ज्ञान नहीं है।
அதை சொல்லுவதற்கு அவர்களிடத்திலும் அறிவு இல்லை.
इसका मतलब उस नंबर को एग्जैक्टली बताने के लिए उनके पास शब्द नहीं है।
அந்த நம்பரை கரெக்டாக உச்சரித்து சொல்லுவதற்கு அவர்களிடத்தில் வார்த்தை இல்லை.
उसमें लिखा हुआ था एक बिलियन के लिए नौ जीरो डालिए, एक ट्रिलियन के लिए बारह जीरो डालिए।
அதில் எழுதப்பட்டிருந்தது, ஒரு பில்லியனுக்கு ஒன்பது ஜீரோ போடுவோம், ஒரு ட்ரில்லியனுக்கு பனிரெண்டு ஜீரோ போடுவோம்.
फिर लिखा है दो दो सौ बिलियन ट्रिलियन है।
அதற்கு பின்பாக எழுதப்பட்டிருக்கிறது இரண்டு, அஹ், இருநூறு பி-, பில்லியன் ட்ரில்லியன் என்று சொல்லி.
मैं बंद कर दिया।
நான் அதோடு முடித்து விட்டேன் அதை.
दो सौ बिलियन ट्रिलियन,
இருநூறு பில்லியன் ட்ரில்லியன்.
मैं आगे सोच नहीं पाया।
நான் தொடர்ந்து யோசிக்க கூட முடியவில்லை.
हमारे पास ऐसा परमेश्वर है,
நம்மிடத்தில் இப்படியாக ஒரு தேவன் உண்டு.
हम हमारे पास साधारण परमेश्वर नहीं है।
நம்மிடத்தில் சாதாரணமான ஒரு தேவன் இல்லை.
आज हम हिम्मत बांध के परमेश्वर की उपस्थिति में हम आराधना कर सकते हैं।
இன்றைக்கு நாம் தைரியத்தோடு அவருடைய சமூகத்திலே நாம் ஆராதிக்க முடியும்.
मसीह जीवन में हम हिम्मत के साथ आगे बढ़ सकते हैं।
கிறிஸ்தவ வாழ்க்கையிலே தைரியத்தோடு தொடர்ந்து முன்னேற முடியும்.
हमारे विश्वास की यात्रा में हम आगे कदम बढ़ा के हम जा सकते हैं।
நாம் விசுவாச வாழ்க்கையிலே தொடர்ந்து நாம் அடியெடுத்து வைக்க முடியும்.
हमारे लिए ऐसा एक महान परमेश्वर है,
நமக்காக அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான தேவன் உண்டு.
इतने करोड़ों करोड़ों जो ताराओं को गिनता है और नाम लेके बुलाता है।
அவ்வளவு கோடிக்கணக்கான நட்சத்திரங்களை அவர் எண்ணுகிறவராக இருக்கிறார். அவைகளை பெயர் சொல்லி அழைக்கிறவராக இருக்கிறார்.
जब मैं नीचे हर एक वचन को मैं देखने लगा,
இந்த கீழே சொல்லப்பட்ட எல்லா ஒவ்வொரு வசனங்களையும் நான் பார்த்த பொழுது, ஒருவேளை ஆறாவது வசனங்களை பாருங்கள், எட்டாவது ஒன்பதாவது வசனங்களை பாருங்கள், பதினொன்று பதிமூன்றாவது வசனங்களை பாருங்கள், பதினான்கு பதினாறாவது வசனங்களை பாருங்கள், பதினேழு பதினெட்டாவது வசனங்களை பாருங்கள்.
अगर आप छह वचन को देखेंगे, आठ नौ में देखेंगे, ग्यारह तेरह देखेंगे और चौदह सोलह देखेंगे, सत्रह अठारह देखेंगे, परमेश्वर का महान कार्यों के बारे में यहां लिखा है।
ஆண்டவருடைய மகத்துவமான காரியங்களை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறது.
तो भी हमको इतने जो सब बातें चार वचन में लिखा उसके साथ हमको ये नहीं हो पा रहा है,
இருந்தாலும் கூட இந்த நான்காவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிற காரியத்தோடு ஒத்து போகவில்லை.
तो और भी कुछ होगा।
அதோ மா-, அதை காட்டிலும் உண்டு.
क्योंकि यहां अठारहवां वचन में हम देखते हैं,
ஏனென்று சொன்னால் பதினெட்டாவது வசனத்தில் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது,
वो हवा को भेज के वो उसको पढ़ेंगे hindi में।
वह आज्ञा देकर उन्हें गलाता है, वह वायु बहाता है, तब जल बहने लगता है।
आज्ञा देकर, हाँ, आगे, हम्म हाँ,
அவர் தமது வார்த்தையை அனுப்பி அவைகளை உருக பண்ணுகிறார். தமது காற்றை வீசும்படி செய்ய தண்ணீர்கள் ஓடும்.
यहां हवा को इस्तेमाल करता है, शब्दों को इस्तेमाल करता है।
இங்கே வார்த்தைகளை பயன்படுத்துகிறார், காற்றை பயன்படுத்துகிறார்.
लेकिन मैं और थोड़ा सोचने लगा, इतना महान परमेश्वर का मतलब और तो जरूर होगा।
நான் இன்னும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தேன். அவ்வளவு மகத்துவமான தேவன் என்று சொன்னால் இன்னும் அது கூட ஏதாவது இருக்கும்.
तब मुझे याद आया दूसरा राजा उसका तीसरा अध्याय,
அப்போது எனக்கு ஞாபகம் வந்தது, ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம்.
और दूसरा राजा उसका तीसरा अध्याय और उसका सत्रहवां वचन को हम देखेंगे।
ரெண்டு ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை நாம் பார்க்கலாம்.
दूसरा राजा उसका तीसरा अध्याय का सत्रहवां वचन।
ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம்.
क्योंकि यहोवा यो कहता है, तुम्हारे सामने न तो वायु चलेगी और न वर्षा होगी, तो भी यह नाला पानी से भर जाएगा और अपने गाय बैलों और पशुओं समेत तुम पीने पाओगे।
हम्म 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 हम्म
நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ये घटना को शायद आप जानते हैं।
இந்த காரியத்தை நீங்கள் நன்றாக அறிந்திருக்கலாம்.
और यहाँ मोआबी लोगों के विरोध में और इजरायली लोग और यहूदा के जो लोग राजा और अपना सेना के साथ युद्ध के लिए तैयार हो रहे हैं।
இங்கே மோவாப் ராஜாவுக்கு விரோதமாக யூதா ராஜா, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அவர்கள் யுத்தத்திற்கு ஆயத்தமாகிறார்கள்.
यहां उन लोगों के लिए पानी का कमी हो गया
இங்கே அவர்களுக்கு தண்ணீருக்கு குறைபாடு ஏற்பட்டது.
और उनका जानवरों के लिए और अपने लिए पीने के लिए पानी नहीं है,
அவருடைய மிருக ஜீவன்களுக்கும் தமக்கும் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை.
बहुत बड़ा भीड़ है।
அங்கே மிகவும் அதிகமான கூட்டம்.
तो यहां परमेश्वर कहता है तुम लोग वायु, उसका मतलब हवा को भी नहीं देखेंगे
இங்கே ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் காற்றை காண மாட்டீர்கள்,
और ये पानी के लिए बारिश को भी नहीं देखेंगे,
மழைக்கு அங்க தண்ணீருக்கான மழையும் பார்க்க மாட்டீர்கள்.
लेकिन ये चारों तरफ का नाला जो है पानी से भर जाएगा।
ஆனால் இந்த உங்களை சுற்றி இருக்கிற எல்லா பள்ளத்தாக்கும் தண்ணீரால் நிரப்பப்படும்.
आपके लिए जो परमेश्वर जो महान है वो इसी प्रकार कार्य करने के लिए चाहता है।
உங்களுடைய மகத்துவமான தேவன் அவர் இப்படியாக கிரியை செய்ய விரும்புகிறார்.
आज का जो प्रेजेंट जो सिचुएशन में या वर्तमान काल में जो समस्याएं हैं, आप उसके ऊपर विश्वास नहीं कर पा रहे हैं,
நீங்கள் இப்பொழுது எங்கள் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் மேலே விசுவாசம் வைக்க முடியாத சூழ்நிலையிலே காணப்படுகிறீர்கள்.
क्योंकि मुट्ठी भर के बादल को भी आपको दिखाई नहीं दे रहा है,
ஏன் என்று சொன்னால் கைமுட்டளவு கூட உங்களுக்கு மேகம் தென்படவில்லை,
बिल्कुल बातें दिखाई नहीं दे रहा है।
உங்களுக்கு கொஞ்சம் கூட காரியங்கள் தென்படவில்லை.
लेकिन परमेश्वर आपसे कहने के लिए चाहता है, मैं जो महान परमेश्वर हूं,
ஆனால் ஆண்டவர் உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறார், நான் மகத்துவமான தேவனாய் இருக்கிறேன்.
मैं कुछ भी कर सकता हूं जहां कुछ भी नहीं है।
ஒன்றுமே இல்லாத இடத்திலும் என்னால் எதையும் செய்ய முடியும்.
I can do Something from nothing.
ஒன்றுமே இல்லாமல் இருந்து என்னால் சிலவற்றை செய்ய முடியும்.
मैं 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 सब कुछ कर सकता हूं जहां कुछ भी नहीं है।
என்ன எ- ஒன்றுமே இல்லாத இடத்திலிருந்து என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும்.
उस महान परमेश्वर को हम आराधना करने के लिए आए हैं।
அப்படிப்பட்ட மகத்துவம் உள்ள தேவனை ஆராதிப்பதற்காக வந்திருக்கிறோம்.
मैं नहीं जानता हूं आपका जीवन की बातें क्या है,
எனக்கு தெரியாது உங்களுடைய வாழ்க்கையின் காரியங்கள் என்னவென்று சொல்லி.
बच्चे आपके जीवन में क्या बातें चल रहा है, जिस बातों को लेके आप church में आए हैं मैं नहीं जानता हूं।
சிறு பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில என்ன காரியங்கள் இருக்கிறது, எதை கொண்டு இந்த இடத்துல வந்திருக்கிறது என்பது எனக்கு தெரியாது.
आपके पढ़ाई का संबंधित बातें हो सकता है,
ஒருவேளை உங்களுடைய படிப்புக்குரிய காரியங்களாக இருக்கலாம்,
शारीरिक स्वास्थ्य की बातें हो सकता है,
உங்களுடைய சரீர பிரகாரமான காரியங்களாக இருக்கலாம், ஒரு காரியம் உங்களுக்கு தென்படாமல் இருக்கலாம்,
कुछ भी बातें दिखाई नहीं दे रहा है। उम्मीद करने के लिए एक मुट्ठी बल के जो बादल भी दिखाई नहीं दे रहा है।
உங்களுக்கு கைமுட்டளவு மேகம் கூட தென்படாமல் இருக்கலாம்,
आशा रखने के लिए एक भी जरा सा भी बातें दिखाई नहीं दे रहा है।
நம்பிக்கை வைப்பதற்கு சிறிதளவு காரியம் கூட தென்படாமல் இருக்கலாம்.
बड़े लोग, मैं आपसे कहने के लिए चाहता हूं,
பெரியோரே, நான் உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன்,
आपके दिल के जो बातें, चिंता क्या है मैं नहीं जानता हूं,
உங்களுடைய இருதயத்தின் காரியங்கள், கவலைகள் என்ன என்பது எனக்கு தெரியாது.
लेकिन बच्चे बड़े हमारे लिए एक परमेश्वर है,
சிறியோரே பெரியோரே, நமக்காக ஒரு தேவன் உண்டு.
जहां कुछ भी नहीं है वहां से वो सब कुछ कर सकता है।
எங்கே ஒன்றுமே இல்லையோ அங்கே இருந்து அவரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும்.
उस महान परमेश्वर को आराधना करने के लिए हम आए हैं।
அப்படிப்பட்ட மகத்துவம் உள்ள தேவனை ஆராதிப்பதற்காக வந்திருக்கிறோம்.
वो असाधारण परमेश्वर जो बड़ा है सारे बातों से, वो हमारे साथ में है।
அவர் அசாதாரணமான தேவன், அவர் எல்லா காரியங்களிலும் செய்கிறவர், நம்மோடு கூட இருக்கிறார்.
इतने सारे बातों को बताने के बाद
இந்த எல்லா காரியங்களையும் சொன்ன பின்பாடும் கூட
अठारह वचन में ये लिखा है, और एक बात को भी देखेंगे, तीसरा अध्याय का, हाँ अठारह वचन,
அங்க அங்கே பதினெட்டாவது வச மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது.
हाँ
और यह यहोवा की दृष्टि में छोटी सी बात है, यहोवा मोआब को भी तुम्हारे हाथ में कर देगा।
हम्म
இது கர்த்தரின் பார்வைக்கு அற்ப காரியம், மோவாபியரையும் உங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார்.
बगल वाला का हाथ पकड़ के बोलिएगा,
அருகில் இருக்கிறவர்கள் கரத்தை பிடித்து சொல்லுங்கள், நம்மிடத்திலே
हमारे पास एक असाधारण परमेश्वर है, जहां कुछ भी नहीं है आपके लिए सब कुछ कर सकता है।
அசாதாரணமான தேவன் உண்டு. எங்கே ஒன்றுமே இல்லையோ உங்களுக்காக எல்லாவற்றையும் செய்ய முடியும்.
ये परमेश्वर के लिए एक साधारण काम है।
இது அவருக்கு அற்பமான காரியம்.
हालेलुया।
அல்லேலூயா.
hindi में बोलते हैं ये बाएं हाथ का खेल है।
ஹி- ஹிந்தியில சொல்லுவாங்க, இது
<laughs> சும்மா இடதுக்கு ஏழை செய்ய வேண்டிய சும்மா சாதாரண வேலை, அப்படியே செஞ்சுட்டு போற வேலை இடது கையில. ये बाएं हाथ का खेल है। हम चिंता के साथ रहने का कोई जरूरत नहीं है।
நாம் கவலையோடு அமர்ந்திருக்க வேண்டியதற்கு அவசியம் இல்லை.
लेकिन यहाँ जब हम देखते हैं,
ஆனால் நாம் இங்கே பார்க்கும் பொழுது
यहाँ इन लोगों के जीवन में भी सीखने का कुछ बातें हैं।
இங்கே இந்த ஜனங்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் கற்றுக்கொள்வதற்கு சில காரியங்கள் உண்டு.
यहाँ जरूर इज़राइल की जो सेना का जो राजा है, देश का राजा है, और उतना परमेश्वर के साथ सही रिश्ता में नहीं है।
இங்கே உண்மைதான், இஸ்ரவேலுடைய ராஜா ஆண்டவரோடு கூட நல்ல நிலைமை உறவிலே இல்லை.
लेकिन ये दोनों राजा मिलके परमेश्वर का खोजने के लिए प्रयास किया।
ஆனால் இந்த ரெண்டு ராஜாக்களும் இணைந்து ஆண்டவரை தேடுவதற்கு முயற்சி செய்தார்கள்.
न केवल खोजे और परमेश्वर के ओर से वचन को प्राप्त किए।
அவர்கள் தேடுகிறவர்களாய் மாத்திரமில்லாமல் ஆண்டவரிடத்திலிருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டார்கள்.
साथ ही साथ जैसा बताया गया वैसा ही आज्ञाकारी होके काम भी किए।
அதோடு கூட எப்படியாக சொல்லப்பட்டதோ அதை அப்படியே கீழ்ப்படிந்து கிரியை செய்தார்கள்.
ये लोग शक नहीं किए।
அவர்கள் அதை கே-, சந்தேகப்படவில்லை.
वे लोग जैसा वो बातों को प्राप्त किए वैसा ही उसी में आगे बढ़े आज्ञाकारी होकर।
அவர்கள் எப்படியாக காரியங்களை பெற்றுக்கொண்டார்களோ அதை கீழ்ப்படிந்த தொடர்ந்து அதை செய்தார்கள்.
जहां आपके जीवन में कुछ भी बातें दिखाई नहीं दे रहा है,
ஏது எங்கே உங்களுடைய வாழ்க்கையிலே ஒன்றுமே காரியம் தென்படாமல் இருக்கிறதோ,
आप थोड़ा सा भी विश्वास नहीं कर पा रहे हैं,
உங்களிடத்திலே கொஞ்சம் கூட விசுவாசிக்க முடியாத சூழ்நிலை, நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும்.
हमें एक काम करना है, हम परमेश्वर के निकटता में जाएंगे
நீங்க ஆண்டவருடைய நெருக்கத்திலே செல்ல வேண்டும்.
और परमेश्वर से वचन को हम प्राप्त करेंगे,
ஆண்டவரிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற வேண்டும்.
परमेश्वर के लिए आज्ञाकारी रहेंगे।
நாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் பொழுது அப்பொழுது
तब हमारा जीवन की बातें जितना भी बड़ा क्यों न हो,
நம்முடைய வாழ்க்கையின் காரியங்கள் எவ்வளவு பெரிதா இருந்தாலும் சரி,
हमारे पास ऐसा महान परमेश्वर वो सब कुछ कर सकता है।
நம்மிடத்திலே அப்படிப்பட்ட மகத்துவமான தேவன் உண்டு. அவர் எல்லாவற்றையும் செய்ய முடியும்.
उस महान परमेश्वर को हम आराधना करने के लिए आइए हम सब कोई खड़े हो जाएंगे।
அந்த மகத்துவமுள்ள தேவனை ஆராதிப்பதற்காக நாம் யாவரும் எழுந்து நிற்கலாம்.